Om Namaste Lalite Devi Srimat Simhasaneshwari Bhaktanam Ishtade Matah Abhirami Namostute.
துவனி வழங்கும் Abirami Andadhi சீரீஸின் இந்த பதிவு நம் உள்ளம் தடுமாறாமல் தியானத்தில் நிலை பெற நாம் துதிக்க வேண்டிய Abirami Andadhiயின் 12ஆம் பதிகம். மனிதனின் மனம் குரங்கு மாதிரின்னு பலரும் சொல்லி கேட்டிருப்போம். குரங்க ஒரு இடத்துல அசையாம உட்கார வைக்கிறது மகா கஷ்டம். அதே போலதான் மனிதனோட மனமும். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்யறது ஒன்றும் சுலபமான செயல் இல்லை. அப்படி மனசை தியானத்தில் ஈடுபடுத்துறதுக்கான வழியை பக்தி மார்க்கத்தின் முறையில் Abirama Pattar 12ஆம் பதிகத்தில் குறிப்பிடுறாரு. எப்படி ஒரு மரத்தில் பழம் உருவாக அது மொட்டு, மலர், காய், கனின்னு 4 நிலைகளை கடக்க வேண்டியிருக்கோ, அதே போல மனிதனின் மனம் ஒரு நிலைப்பாடுங்கிற ஒரு நிலைக்கு வர முந்தி கடக்க வேண்டிய 3 நிலைகளை Abirama Pattar குறிப்பிடுறாரு. கண்ணியது உன் புகழ்னு பாடுறாரு. கண்ணிங்கிறது பாடலை குறிக்கும் ஒரு பதம். மரணத்தின் பிடியில இருக்கும்போது கூட அவர் மனம் அம்பிகையின் புகழ பாடுது. அந்த அளவுக்கு அபிராம பட்டருடைய மனம் அபிராமி அம்மன் மேல லயிச்சு இருந்திருக்கு. இதுதான் கனி நிலை. இந்த அளவுக்கு மனம் அம்மன் மேல லயிக்க அதன் முந்திய நிலை அம்மையின் நாமத்தை சதா சர்வ காலமும் கற்று பாராயணம் செய்யறது தான். இதை தான் கற்பது உன் நாமம்னு குறிப்பிடுறாரு. கற்றலுங்கிற செயலின் பொருள் ஒரு கருத்தினோட பெயரை படிச்சு புரிஞ்சு அதோட அர்த்தத்தை உணர்றது. அதனால தான் கல்வியை கற்க வேண்டும், அதாவது புரிஞ்சு படிக்க வேணும்னு சொல்லுவாங்க.
அறிவியல் ரீதியாக பார்த்தா நாம் ஒரு புது விஷயத்தை கற்கும்போது நம்ம மூளையில் இருக்கிற நியூரான்கள் ஒரு புது முறையான இணைப்பை மேற்கொள்ளுமாம். அதே கருத்தை மறுபடி மறுபடியும் படிக்க படிக்க சொல்ல சொல்ல அந்த இணைப்பு வலுப்பெறுமாம். அப்படியாக நியூரான் இணைப்பு வலுப்பெறும்போது அந்த கருத்து நம்ம மனசுல நீங்காம ஆழமாக பதியும். இப்படி மறுபடி மறுபடி செய்யறது தான் பாராயணம். இதுதான் காய் நிலை. அம்மனின் நாமத்தை கற்று பாராயணம் செய்ய செய்ய நாம அம்மன் மேல மனசு ஒருமைப்படுற கனி நிலையை அடையலாம். கற்றல் பாராயணம் ஆகிய நிலைக்கு வழிவகுக்கிற அதோட முந்தைய நிலைய கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில்னு பாடுறாரு. இதுதான் பூநிலை. அம்மன் மேல ஒரு ஈர்ப்பு வந்து மனம் ஈடுபட்டு அவள் மலரடிகளை தொழும் நிலை. எப்படி ஒரு குழந்தைக்கு சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் அம்மா அப்பாவோட தான் ஒரு நிம்மதி இருக்குமோ, அதே போல உலகத்துல எத்தனை இருந்தும் அம்மனின் திருவடிகளை தொழும்போது வர்ற திருப்தி நிலை. இந்த நிலைக்கு காரணமாக இதுக்கு முந்தைய நிலையாக இருக்கிற நிலைய பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்துன்னு சொல்றாரு. அதாவது அம்மன் மேல பக்தி செய்கிற அடியவர்கள், அம்மனின் கதை பாராயணம் செய்பவர்கள், இப்படி அம்மன் மேல மனசை நிறுத்திய அடியவர்களின் நட்பையும் வழிகாட்டுதலையும் தேடி தேடி பெறுறது. இதுதான் மொட்டுங்கிற முதல் நிலை. மனிதனின் செயல்கள் அனைத்தும் அவன் கர்ம வினையை பொறுத்ததுன்னு சொல்லுவாங்களே, ஏழு உலகங்களுக்கும் தாயாகிய அபிராமி அன்னையே, இந்த ஜென்மத்துல இந்த நாலு நிலையும் ஒன்றின் பின் ஒன்றாக சரியாக அமையப் பெற்றேன். இதற்கு முன் நான் செய்த புண்ணியம் என்னன்னு உனக்கு மட்டுமே தெரியும். அதனால தான் நீயே என்ன உன் பக்திங்கிற பாதையில வழி நடத்தி கூட்டிட்டு வந்திருக்க. உன்னை பற்றி பாடுறதை விட வேற எந்த பாக்கியமும் எனக்கு தேவை இருக்காதுன்னு புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளேன்னு பாடுறாரு. இந்த பதிகத்தை நாம பொருள் உணர்ந்து கற்று பாராயணம் செய்து வர நம் மனதை தடுமாறாமல் ஒருமைப்படுத்தக்கூடிய வழியை அன்னை காட்டுவான்னு சொல்லப்படுது. இந்த பதிகத்தை நாம கேட்கலாமா?
கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பத்தி பண்ணியதுன் இரு பாதாம்புயத்தில், பகலிரவா நண்ணியதுன்னை நயந்தோரவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதென்னம்மே? புவி ஏழையும் பூத்தவளே.